எல்லாம் வணங்கிடுச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். சாம்பார் தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகா போட்டிருக்கோம், காஞ்ச மிளகா, அதனால் காரம் ஜாஸ்தி ஆகிடும். அதனால் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. தனியா தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த காரமே உங்களுக்கு சரியாக போயிடும். அவ்வளோதான். போட்டு மூடி போட்டு ஒரு 3 விசில் விட்டுட்டு அப்படியே கரண்டிலேயே கலந்துட்டிங்கன்னா நல்லா இதாகிடும். இட்லி தொட்டு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. கடலக்கொட்டை சட்னியும் கத்திரிக்காய் தொக்கும், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். மூடியை போட்டுடலாம். ஒரு 2 விசில் வந்தால் கூட போதும், வெயிட் பண்ணலாம். இப்போ இந்த பக்கம் கடலக்கொட்டை சட்னிக்கு கொஞ்சம் கடலக்கொட்டை வறுத்துக்கலாம். பாருங்கள், ஸ்வீட் கார்ன் அதிலே போட்டுட்டு வேகட்டும்னு. இப்போ இட்லி ஊற்றி வச்சிடலாம். விசில் வந்துருச்சு. சட்னிக்கு எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சாச்சு. சட்னி அரைச்சிடலாம். சூப்பரான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டுக்கலாம். அவ்வளோதான்ப்பா, கத்திரிக்காய் தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி வெந்துக்கிட்டு இருக்குது. சூப்பரான கடலக்கொட்டை சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. தாளிச்சாச்சு. நேற்றே வந்து அரிசி ஆட்டிட்டு வரும்போதே களிக்கும் மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இதில் என்னென்ன இருக்குதுன்னா கம்பு, சோளம், ராகி மூணுமே இருக்குது. களி மாவு காலி ஆகிட்டு இருந்துச்சு, அதை நேற்றே அரைச்சிட்டு வந்துட்டோம். இப்படி மூணுமே போட்டு நம்ம களி கலர்னோம்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். நான் எப்பயுமே இப்படி தான் களிக்கு மாவு அரைச்சிக்குவேன். நீங்கள் எப்படி அரைப்பீங்கன்னு சொல்லுங்கள். உப்பு தூள் உப்பு தீர்ந்துருச்சு, அதை ஃபில் பண்ணி வைக்கணும். பாருங்கள், நான் எப்பயுமே இந்த உப்பு இதுதான் வாங்குவேன். கல் உப்பும் இந்த பிராண்டு தான் வாங்குவேன், தூள் உப்பும் இந்த பிராண்டு தான் வாங்குவேன். நான் இந்த அன்னபூர்ணா அது இதெல்லாம் நான் வாங்க மாட்டேன். அதெல்லாம் ரொம்ப வந்து கெமிக்கல் ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அந்த உப்பெல்லாம் தயவுசெய்து யூஸ் பண்ணாதீங்க. சாதாரண உப்பே யூஸ் பண்ணுங்கள், இதுவே நம்ம உடம்புக்கு நல்லது. ஓகேவா? நான் இதை தான் யூஸ் பண்ணுறேன், அதனால உங்களுக்கு சொல்கிறேன். அது உங்களோட விருப்பம். நீங்கள் எது ஒரு வேளை காஸ்ட்லியாக வாங்கணுன்ட்டு அது வாங்கி செய்வீங்களோ என்னமோ தெரியாது எனக்கு. இது பேக்கெட் வந்து 10 ரூபா. கல் உப்பு பேக்கெட்டும் 10 ரூபா தான். ஃபஸ்ட்டு வந்து 5 ரூபா இருந்துச்சு, இப்போ 10 ரூபா ஆகிடுச்சு. இருங்க, இது ஃபில் பண்ணிடலாம். இட்லி ரெடி ஆகிடுச்சி. பாருங்கள் எப்படி இருக்குன்னு, பூ மாதிரி. தட்டில் போட்டுடலாமா? சூப்பரான இட்லி ரெடி ஆகிடுச்சி. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தொக்கு போட்டுக்கலாம்.
போட்டுட்டு கடலக்கொட்டை சட்னி தம்பிக்கு கொடுத்துடலாமா? நீங்கள்லாம் வாங்க டிஃபன் சாப்பிட்லாம், பசிக்குது. எனக்கும் போட்டாச்சு, தம்பிக்கு போட்டு கொடுத்துட்டு எனக்கும் போட்டுக்கிட்டேன். பாருங்கள், இட்லி பொடியும் கலக்கி வச்சுருக்கேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாமா? சண்டே டிஃபன் இதுதான். நாங்கள் நான்வெஜ்ஜு இன்னும் கார்த்திகை மாதம் முடிகிற வரைக்கும் செய்ய மாட்டோம். இன்னும் செவ்வாய்க்கிழமை தான் முடியுது. திங்கக்கிழமை நாளைக்கு முடியுது கார்த்திகை. நாளான்னைக்கு தம்பிக்கு பர்த்டே, அன்னையிலேருந்து தான் நான்வெஜ் செய்ய போகிறோம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? எனக்கு பசிக்குது, நான் போய் சாப்பிட்றேன்.